பிற்கால சோழர்களின் கல்வி பணி. சோழ அரசர்கள் கல்வி பணிகளுக்கு பெரும் ஆதரவு நல்கினர். அதாவது கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் ஆதரவு கொடுத்துருக்காங்க சோழ அரசர்கள். முதலாம் ராஜேந்திரன் எண்ணாயிரம், அதாவது தற்போதைய விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள எண்ணாயிரம் அப்படின்ற கிராமத்தில் வேத கல்லூரி ஒன்றை நிறுவியிருக்காரு. முதன் முதல்ல முதலாம் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற எண்ணாயிரம் அப்படின்ற கிராமத்தில் வேத கல்லூரி ஒன்றை நிறுவியிருக்காரு முதலாம் ராஜேந்திரன். அந்த கல்லூரியில் பார்த்தீங்கன்னா 14 ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலில் 340 மாணவர்கள் வேதங்கள், இலக்கணம், உபநிடதங்கள் ஆகியவற்றை கற்றிருக்காங்க. அவருக்கு பின்வந்த, அதாவது இந்த முதலாம் ராஜேந்திரனுக்கு பின்வந்த ஆட்சியாளர்கள் அவருடைய அந்த பணியை முன்னுதாரணமாக கொண்டு அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு சில அரசர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, அதன் மேலே பெருசாக வந்து நாட்டம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, அந்த கல்லூரியை மூடுங்க, அந்த இடத்துல வேறு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த முதலாம் ராஜேந்திரனுக்கு பின்வந்த ஆட்சியாளர்களும் அவருடைய பணியை முன்னுதாரணமாக வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்பவும் முக்கியம், கல்வி ரொம்பவும் முக்கியம், அனைவரும் கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்கங்கிறது இதுலேருந்து தெரியுது. அதன் விளைவாக பின்வந்த ஆட்சியாளர்களும் இதை வந்து ரொம்பவும் கருத்தாக வச்சு ஃபாலோ பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. அதன் விளைவாக இன்றைய புதுச்சேரிக்கு அருகே உள்ள திருபுவனை அப்படின்ற ஊரிலையும் இன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருமுக்கூடலிலும் முறையே 1048, 1067 ஆகிய ஆண்டுகளில் இதே போன்ற கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறுவப்பட்டன. அதாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சின்னதாக செய்ய ஆரம்பிச்சோம்னா கூட போதும், அந்த நல்ல விஷயம் அப்படியே பரவி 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 வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே மக்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அங்கே அப்படி செய்கிறாங்க, இது நல்லா தானே இருக்குது, இங்கே நம்ம இந்த விஷயத்தை செஞ்சால் நம்ம மக்களும் இதனால் பயனடைவாங்க இல்லைங்களா அப்படின்னு சொல்லி மற்ற இடத்துல ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா. நம்ம வந்து இந்த அசால்ட்டாக எடுத்துக்கிறோம், ஆமாம் எவனும் ஃபாலோ பண்ணல, நம்ம மட்டும் பண்ணி என்ன பண்ண போகிறோம், அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு இல்லைனாட்டும் என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற அந்த விஷயம் நல்ல விஷயம் இன்னும் நிறைய இடத்துல பரவி, ஏன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்காங்கல்ல, சொல்லுவாங்கள்ல அங்கே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் இந்த நல்ல விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதை உதாசீனப்படுத்தாமல் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது இன்னொருத்தருக்கு முன்னுதாரணமாக இருந்து அவங்களும் அதை கண்டிப்பாக கடைபிடிப்பாங்க அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு தெரியுது. அதான் சொல்கிறாங்க பாருங்க, புதுச்சேரி பக்கத்தில் இருக்க திருபுவனை அப்படின்ற ஊர்லேயும் இன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க திருமுக்கூடலையும் முறையே 1048, 1067 இந்த வருஷத்தில் இதே மாதிரியான வேத கல்லூரிகள் வந்து நிறுவப்பட்டிருக்கு. உன்னதமான இலக்கியங்களான பெரிய புராணமும் கம்பராமாயணமும் இக்கால பகுதியை சார்ந்தவையாகும். இந்த 1048, 1067 இந்த நூற்றாண்டு காலத்தையே சார்ந்தவை தான் இந்த பெரிய புராணமும் கம்பராமாயணமும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களுடைய கல்விப்பணி.